அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா உங்களை அறிமுகப்படுத்திங்க.
நம்ம பேர் ஈரோடு மணிகண்டனுங்க.
Erode Manikandan.
நம்ம சேனலில் அது தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும், இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பேர் Erode Manikandan. இப்போ நம்ம வந்து மாடு பண்ணை வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி சரிண்ணே. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையிலே எடுத்து தரோம், சந்தையில எடுத்து தந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கிறீங்களே ஒரு அற்புதமான செவலை மாடு வச்சுருக்கிறீங்க, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து ரெட்டின் இதுங்க.
ம்
இது வந்து சிந்தி டைப்பும்பாங்க.
Sindhu type.
Sindhi type, சிந்தி.
Okay okay. இது எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணா?
இது 6 பல்லு.
6 பல்லு போட்டுருச்சு. அப்படின்னா பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
இப்போ தான் கன்று. இல்லை இல்லை, 8 பல்லு சேர்ந்தா தான் கன்று.
சரி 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 சரிங்க.
இது இப்போ தான் ரெண்டாவது ஈத்து.
ஆ
6 பல்லு. இப்போ தான் நேற்று தான் கன்று போட்டிருக்குது.
நேத்தா கன்று போட்டிருக்கு. Okay okay. எத்தனை கன்று?
கெடாரி கன்று,
ஏன்னா எத்தனை டைமு? ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கு.
ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கன்று, அதாவது தலை ஈத்து முடிஞ்சு ரெண்டாவது ஈத்து வந்துருச்சுங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. அது காலக்கண்ணுனா
கெடாரி கன்று, போட்ட கன்று.
கெடாரி கன்று போட்டிருக்கு. Okay okay. இதை பற்றி கொஞ்சம் இன்னும் டீட்டெயில்ஸ் என்ன வேறண்ணா?
இது கறவைக்கு நல்லாயிருக்கும், வெயிலுக்கு தாங்கும், மழை வெயில் எல்லாத்துக்கும் தாங்கும்.
ம் ம்
வீட்டு பாலுக்கு நாட்டு மாட்டு பாலாட்டத்தை தாங்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு நேரத்துக்கு எவ்வளோ லிட்டர் பால் கறக்குண்ணா இது?
இது எப்படியும் ஆவரேஜாக ஒரு தலைச்சன்னு இந்த ஈத்துக்கு ஒரு 15க்கு மேலே கறக்கும்.
15க்கு மேலே உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு நேரத்துக்குங்களா?
ஒரு நாளைக்கு நேரம் ஒரு 7 7 8 ஒரு நேரத்துக்கு கறக்கும்.
ஒரு நாளைக்கு, அதாவது காலையிலையுமே சாயங்காலமே. Okay okay.
இப்போதான் கன்று போட்டிருக்கு, இன்னும் ஒரு 10 நாள் ஆகும்.
ஆகும். ஓகே.
வெயிலுக்கு நல்லா தாங்குற மாடுங்க.
தாங்கும் வெயிலுக்கு, நம்ம தமிழ்நாட்டு வெயிலுக்கு நல்லா தாங்கும்.
தாங்கும். வறட்சி ஏரியாக்காரங்க வாங்கிட்டு போனாலும் தாங்கும்.
ஓகே. ம் சரி சரி. அண்ணா இது காலக்கண்ணு போட்டுக்கலாண்ணா. அது எப்படிண்ணா இதே மாதிரி இருக்காண்ணா?
காளைக்கன்று இல்லைங்க, போட்ட கன்று. அது இதே பிரீடு தான்.
ஓ சாமி, கெடாரி இல்லைங்களா? கெடாரி கன்று போட்டிருக்கு. அது எப்படின்னு இதே மாதிரி இருக்காண்ணா?
ஆமாம், இந்த ரகம் தான்.
அதையும் நம்ம பார்க்கலாமாண்ணா?
அது உங்களுக்கு படுத்துருக்குங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே.
மாட்டை பார்க்க.
அண்ணா கஸ்டமர் மாடு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ கஸ்டமர் மாடு பார்த்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட இதை எடுத்துருக்குறோம். இன்னும் வேறு மாடு அவர் செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாரு.
சரி சரிண்ணா. அண்ணா ஒரு சின்ன டவுட்டு.
ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா நாம் ஒரு மாடு வாங்கி அப்படியே பால் கறந்து நம்ம ஒரு சின்ன சொசைட்டிக்கு ஊற்றுற மாதிரி ஒரு சின்ன பிஸ்னஸ் மாதிரி பண்ணலான்னா எந்த மாதிரி வாங்கலாண்ணா?
ஆ ஆ ஆனால் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிங்க. அளவு பட்ஜெட்டுக்கு மாடுங்க, அளவு பட்ஜெட்டுக்கு வாங்கலாம்.
ம் ம் ம்
இல்லை எனக்கு பெரிய மாடு வேணும், பெரிய இது வேணுங்கிறவங்க பெரிய மாடு வாங்கலாம்.
வாங்கலாம். ஓகே ஓகே.
அதான் எல்லாம் சைலேஜ் திங்க தட்டு திங்க.
ம்
இந்த அவர் பாருங்க, அவர் மாடு எல்லாம் நிறைய வளர்த்துறதுனால காம்பு கம்பெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ம் ஓகே.
கஸ்டமர் பொறுப்புலேயே விட்டுறது. அவங்களே எப்படி பார்க்குறாங்க அவங்களே பார்த்துக்கிட்டோம்.
ஓ அவங்களே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ 4 காம்பில் பால் வருதா எல்லாமே நீங்கள் பார்த்து வாங்கிக்கங்க அப்படி.
எல்லாம் செக் பண்ணி நம்ம இப்போ வீட்டில் வாங்கி கொடுக்குறதுனால அவங்களே பார்த்துக்குவாங்க.
ம் ஓகே.
நம்ம மார்க்கெட்டில் வாங்கினாலும் அப்படி தான்.
Okay okay.
பார்த்து தான் பண்ணி கொடுக்குறோம்.
அண்ணா மினிமம் எந்த பட்ஜெட் போட்டால் எனக்கு டெய்லி ஒரு 15-20 லிட்டர் வேணும் அப்படின்னு நினச்சா எந்த மாதிரி பட்ஜெட்டில் போடணும்ண்ணா?
பட்ஜெட்டு வந்து மாட்டுக்கு கணக்கு இல்லைங்க.
ஆ
மாடு 50,000த்துலேருந்து 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் பல விலையில இருக்குது.
சரிங்க.
அது வந்து நம்ம பார்த்து எடுக்கிறத ப்ரீடு ரகம் அதுகளை பொறுத்து தான்.
அதை பார்த்தா மினிமம் ஒரு இந்த பட்ஜெட்டில் போட்டால் இந்த மாதிரி நல்ல மாடு எடுக்கலாம்னா எந்த மாதிரி மாடு?
ஆமாம், அப்படி அது விலை வந்து நம்ம ஒரு வாரம் முன்ன பின்ன இருக்குங்க.
ஆ
கம்மியும் இருக்குது, எச்சும் இருக்கும். நம்ம இதுதான் சொல்ல முடியாது. இப்போ நான் ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு 10 லிட்டர் வாங்கலான்னா ஒரு வாரம் கம்மியாகவும் கிடைக்கும், 5 ரூபா கம்மியாகவும் கிடைக்கும், ஒரு வாரம் 5 ரூபா எச்சும் கிடைக்கும்.
ம் ஓ
அது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாதுங்க.
ஓகே. ஆ
மினிமம் ஒரு 50 ரூபாயிலிருந்து 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் ரூபா முடியும்.
ம் ஓகே ஓகே.
ப்ரீடு ரகங்களை பொறுத்து விலை.
சரி, நான் இப்போ ஒரு கண்ணுக்குட்டி வாங்கி நான் வளர்த்தி அதை நான் வந்து சினையாக்கி வித்துடலாம், அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் தான் எந்த மாதிரி கண்ணுக்குட்டி வாங்கலாம்ண்ணா?
அது அவங்கவுங்க ஏரியா பொறுத்து. வெயிலுக்கு தகுந்த வேணும்னா செவலையில் வாங்கலாம்.
ஆ சரிங்க.
இல்லைன்னா மேக்ஸிமம் இதாட்ட கருப்பு சட்டை கண்ணுங்க எடுத்தோம்னா கருப்பு சட்டையில் ப்ரீடுகளும் இருக்குது, இதாட்ட இடவெட்டுகளும் இருக்குது.
கருப்பு சட்டை. ம்
அப்படி பார்த்து வாங்கினாலும் நல்லாயிருக்கும்.
Okay okay. அண்ணா இப்போ கஸ்டமர் மாடு பார்த்துட்டு இருக்கிறாங்களா, அவங்க எந்த மாடு செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க?
இப்போ அவங்க ஏரியா வந்து கள்ளக்குறிச்சி, வெயிலுக்கு தகுந்த மாரி தான் வேணும்.
கள்ளக்குறிச்சி.
அதனால் இப்போதைக்கு இந்த பண்ணையில் இது ஒன்று பிடிச்சிருக்குது.
அப்போனா
அந்த செவலை பார்த்துருக்குறோம்.
இது
அது கொஞ்சம் 2 இடத்துல வச்சுருக்குறோம்.
ம்
இது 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 வாங்கி இருக்கிறோம்.
ஓகே
இந்த செவலை இன்னும் கொஞ்சம் டைம் ஆகிறதுனால கண்ணு போகிற டைம் ஆகும்னு சொல்லிட்டு இதை வச்சுருக்குறோம்.
ஓகே. அண்ணா அடுத்தடுத்து பண்ணையில் நம்ம மாடு பார்க்கலான் இருக்கிறீங்க, தொடர்ச்சி அப்படியே பார்க்கலாமாண்ணா?
இன்னும் போகணும், இன்னும் 2-3 பண்ணை இருக்குது.
ஆ
அந்த பண்ணையில் போயிட்டு மாடு எடுக்கிறத பார்க்கலாம். அதில் ஹெச்எஃப்எல்லாம் ஹைப்ரிட் ஹெச்எஃப்எல்லாம் இருக்குது. நிறைய கஸ்டமர் நமக்கு அக்கௌண்ட்டில் பணம் போட்டு விட்ருக்காங்க.
சரி சரிங்க. ஆ
அவங்களுக்கு மாடு ஹெச்எஃப் எடுத்து நம்ம அனுப்பணும்.
ம்
அதனால் இப்போ அந்த பண்ணைக்கும் போகிறோம். மாடு பெரிய மாடு எடுக்கிறதுக்கு போகிறோம்.
ம் அதுலேயும் பார்க்கலாங்க.
அதுலேயும் பார்க்கலாம், அதுலேயும் பார்க்கலாம். அது பெரிய மாடுகளாக இருக்குது, அதையும் பார்க்கலாம்.
சரிங்க, அதையும் பார்க்கலாமாண்ணா இப்போ?
பார்த்துடலாம், இனி பார்த்துடலாம்.
ஓகே ஓகே.
இது நல்லா இருக்குது. இது மொட்டை டைப்பு.
மொட்டை டைப்புங்களா?
நான் அவர்கிட்ட இது மொட்டை டைப்புங்கண்ணா.
ஆ
இது கொஞ்சம் இன்னும் சேனம்னு டைம் இருக்குது. இதெல்லாமே வெயிலுக்கு தாங்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோணம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. கோணமும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மடி வைக்க எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டரு கேரண்டியாக கறக்கும். இதெல்லாம் விலை கேட்டுக்கலாம் எப்படி என்னென்னு. சரி ஓகே. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்படியே பார்த்தா வேறு கட்டு தரேன், இது வேறு கட்டு தரேன். இதெல்லாம் மரத்துக்கடியில் தான் கட்டி வச்சுருப்பாங்க.
இங்கே நமக்கு தேவையானது நம்ம பார்த்துக்கலாம்.
ம்
அவங்க பாலும் கறந்துக்குவாங்க. நமக்கு தேவையான மாடுகளை நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். அளவு பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் மாடுகளும் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
கஸ்டமர் இதில் 2 மாடு பார்த்துருக்காரு செவலையில்.
எந்த மாடுன்னு பார்க்கலாமாண்ணா?
இந்த மாடு ஒன்று, அங்கே ஒரு மாடு அப்படி பார்த்தது அது ஒன்று, அதை பார்த்துருக்காங்க.
அங்கே அங்கே நிற்கிறது அந்த மாடுங்களா? சரி சரி.
இன்னும் வேலை பேசணும். வேலை பேசிக்கிட்டா அளவு மாடு வேணும்னா.
இப்போ மாடுல பார்த்தீங்கன்னா செவலையும் கருப்பு எல்லாமே ஒவ்வொரு இருக்குண்ணா.
ஆ
அது பேர் எதுன்னு சொல்ல முடியுங்களாண்ணா?
ஜெர்சி தாங்க, ஜெர்சி மாடு தான், அந்த ஜெர்சி தான்.
எல்லாமே ஜெர்சி தான்.
கருப்பு வெள்ளைன்னா ஹெச்எஃப் அது மாடு எல்லாமே பலப்பட்டது இருக்கும்.
சிந்து மாடு, ஜெர்சி மாடு, ஹெச்எப் எல்லாமே இருக்கலாண்ணா.
கிராஸ் மாடுகள் எல்லாமே இருக்குதுங்க.
ஓகே.
நம்ம அதுக்கு தகுந்த மாரி நமக்கு என்ன தேவையோ இது வேணுமோ நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்.
ம் பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே அண்ணா, இப்போ நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி பண்ணைகளே காமிச்சிருக்கிறீங்க இப்போ நம்மகிட்ட.
ஆமாங்க,
இப்போ நீங்கள் ரெகுலராக சந்தையில் தான் உங்கள் பதிவு அதிகமாக இருக்குது.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் ரெகுலராக சந்தையில் எடுத்து தருவீங்களா, பண்ணைகளில் எடுத்து தருவீங்களா?
மெயின் நம்ம சந்தை தாங்க.
சந்தை தான் மெயின், சந்தை தான்.
அதுதான் நம்மளை வேறு இது எடுத்து கொடுத்தது சந்தை தான்.
ம் ம் சந்தை வாரத்தில் ஒரு நாள் தான் நடக்குது.
மெயின் சந்தை தான். வாரத்தில் ஒரு நாள்
எனக்கு இப்போ உடனே அர்ஜென்ட்டாக மாடு வேணும்னா இப்படி என்ன?
நீங்கள் ஒரு நல்ல பொருளை எடுக்கணும்னா ஒரு நாள் மெனக்கெட்டு வந்து தான் ஆகணும். வந்து நம்ம மாடு நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி விலை கம்மி வந்து எச்சு ரேட்டு பண்ணி நம்ம எப்படி வேணால் வாங்கலாம்.
ம்
அல்ல எனக்கு தவிர்க்க முடியல, எனக்கு இடையில வர்றதுதான் வாய்ப்பு இருக்குது, எனக்கு இடையில வேணும்னாலும் நம்ம ஆளுங்கக்கிட்ட இப்படி தெரிஞ்சவங்கக்கிட்ட பார்த்து வாங்கி தரலாம்.
ம் இப்போ வெளியூர்லேருந்து பணம் போட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ எனக்கு பணம் போட்டு விட்டுறேன், நீங்கள் நல்ல மாடை எங்களுக்கு கொண்டு வந்து இறக்கிருங்க அப்படின்னு எவ்வளோ கிலோமீட்டருக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் மாடை இறக்குவீங்க?
ஆ அது எங்கேனாலும் அனுப்பலாங்க. எல்லாத்துக்கும் நம்ம பணம் போட்டால் வாங்கி தர மாட்டோம்.
அதுதான்.
100ல் ஒரு கஸ்டமர் 2 கஸ்டமருக்கு தான் வாங்கி கொடுப்போம்.
ஓகே. ஆ ம்
அதுவுமே டைம் கொடுக்கணும். சும்மா பணத்தை போட்டு இன்றைக்கே போட்டு நாளைக்கே வேணும்னா முடியாது. எனக்கு ஒரு வாரம் 2 வாரம் டைம் கொடுத்தா தான் தெளிவான மாடு வாங்க முடியும். இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வந்தால் தான் நம்ம வாங்கி கொடுக்க முடியும்.
நேரில் வந்துடுங்க. இல்லை சில பேர்த்துக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையும் இல்லை, erodemanikandan வாங்கி கொடுத்தாருன்னா கரெக்டாக இருக்கும்.
நம்பிக்கை இல்லை, அப்படி இல்லைங்க, நம்பிக்கை ஒன்று தான்.
ம் ம்
இருந்தாலும் ஒரு பொருள் இப்போ நீங்கள் வரீங்க, 10 மாடு விலை 10 மாடு விலை பேசுகிறீங்க.
ம் ம்
அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி விலை சொல்லுவாங்க. அது உங்களுக்கு வீட்டில் அங்கே இருந்துக்கிட்டு தெரியாது.
சரி சரி சரி.
இங்கே லைவாக வந்தீங்கன்னா அந்த மாடு ஒரு 50,000 சொல்கிறாங்க, அது ஒரு 80,000 சொல்கிறாங்க.
ம்
ஒவ்வொருத்தரும் ஒரு விலை சொல்கிறத உங்க நீங்கள் கேட்பீங்க.
ம்
நம்ம அதுலேருந்து எப்படி அடித்து பேசி வாங்குறோன்னு உங்களுக்கும் தெரியும், நமக்கு தெரியும். நான் மொத்தம் 50 ரூபா இதை 50,000க்கு வாங்கி அனுப்புகிறேன்னு தாட்டி விட்டு நீங்கள் அங்கே யாரோ ஒருத்தர் மாட்டப்பட்டு நிலம் தெரியாமல் இதை ஒரு 35 ரூபாய்க்கு வாங்கலாம்னு சொல்லியிருப்பாங்க.
ம் நீ எச்சா கொடுத்து வாங்கிட்டியோ?
ஐயோ நம்ம போயிருந்தா நல்லதாக வாங்கியிருக்கலாம், இந்த ஆளை நம்பி பணத்தை கட்டி இப்படி வாங்கி அனுப்பிச்சிட்டாருன்னு ஒரு பேர் வரக்கூடாது.
ம் இப்போ நீங்கள் பார்த்த
அதனால முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துட்டீங்கன்னா தெளிவாக எடுத்துக்கலாம்.
இது எல்லாமே கறவை மாடுங்களாண்ணா?
சின மாடு இருக்குது, கறவை மாடு இருக்குது, எல்லாமே அந்த ஒரு மரத்தை நெகிழில் சுற்றி நிற்கிது பாருங்க வெயிலில், அதுதான் இதுங்க.
கறவை மாடு. ஓ சூப்பராக. ம் சரி அண்ணா, இப்போ சென மாடுக்குமே கறவை மாடுக்கு ரேட் டிஃப்ரெண்ட் வருமாண்ணா?
ஆமாங்க, ரேட்டு வரும். கண்ணு மாடாக இருந்துச்சுன்னா கறவை பொறுத்து, இளங்கண்ணை பொறுத்து, காளைக்கண்ணா பொட்டைக்கண்ணா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு விலை சொல்லுவாங்க.
சரி, இப்போ கறவை மாடுன்னா ம் ம்
சென மாடாக இருந்தால் மடி செட்டு நோட்டை விட்டு ஒரு 10 நாள் கழித்து மடி வைக்கிற பொறுத்து இருக்குது விலை.
ஓகே ஓகே ஓகே. பல்லு போட்ட மாடும் இருக்குது, பல்லு சேர்ந்த மாடும் இருக்கு.
ம் பல்லு போட்டது பல்லு சேர்ந்ததெல்லாம் ஒன்று தாங்க.
ஒண்ணுதான். இல்லை இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கன்று குட்டின்னு இருக்குல்லங்க, ஒரு சேர்ந்து ஒரு செனை சேர்த்துற கண்டிஷன்ல இருக்கும்லங்க, அதுக்கு ஒரு ரேட்டு மாறுமாண்ணா?
இல்லை இல்லை, அது வேறங்க, இது அது வேற, இது வேற.
ஆ
பல்லு போட்டது பல்லு போடாதது ஈத்து மாட்டு பொறுத்து தான் கணக்கு.
ம்
பல்லு ஓரளவுக்கு சேர்ந்த மாடு தான் மெச்சூரில் இருக்கும் மாடு, குணத்துலேயும் நல்லாயிருக்கும், பால் கறவைக்கு நல்லாயிருக்கும்.
சூப்பர். இந்த கால் அணைச்சு கரைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்குல்லங்க.
அந்த இள வயசு மாடு வந்து அனுபவம் புதுசு, இப்போ பால் கறந்த அனுபவம் கம்மியாக இருக்கும்.
ம்
அதனால அந்த கூச்சத்துக்கு காலை தூக்கம் உதைக்கும்.
ம்
அதனால தலைச்சம் ஈத்து சில பேர் விரும்ப மாட்டாங்க. சில பேர் தலைச்சம் தான் வேணும்பாங்க.
ஆ
தலைச்சன் கேரண்டியாக பால் சொல்ல முடியாது. இப்போ இந்த மாடெல்லாம் இருக்குன்னா ஒரு 3 ஈத்துக்கு பக்கம் இருக்கும்.
ம்
இதெல்லாம் நேரம் ஒரு 8-10 கறக்கும். ஒரு 8 லிட்டரில் அசால்ட்டாக கறக்கும் ஒரு நேரத்துக்கு.
ம் ஒரு நேரத்துக்கு கால் அணைச்சு நம்ம கணக்க வேண்டியதில்லை அப்படியே.
அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் கேரண்டியாக கறக்கிற மாடு குணத்துக்கு இருக்கும்.
ம் கண்ணு போட்டுரும்.
இன்னும் ஒரு வாரம் 10 நாள் ஆனால் கன்று போச்சுன்னா நம்ம பாட்டுக்கு பால் கறக்கலாம்.
Okay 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 okay.
இது அனுபவசாலி மாடுங்க.
ம்
புது மாடுங்க தலைச்சனாக இருந்தால் கொஞ்சம் இப்போ இந்த அந்த மாடெல்லாம் தலைச்சனை, இது அந்த கன்று போட்டுச்சுன்னா அது பால் கறந்த அனுபவம் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
ம்
புதுசுக்கு கொஞ்சம் காலை தூக்கிட்டு இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம்.
Okay okay okay.